அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2012ஓடு சிவதர்சனி இராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து. உலக தம்பதியர் தினம் ஜூலை 29. உள்ளத்தால் ஒருமித்தார் உயிரால் ஒன்றித்தார். உள்ளத்தால் ஒருமித்தார் உயிரால் ஒன்றித்தார். துயரம் வரும் முன்னே மெல்ல துணிந்தே எழுந்து நின்றார். துயரம் வரும் முன்னே மெல்ல துணிந்தே எழுந்து நின்றார். அன்பின் இன்ப ஊற்று அணைப்பு இன்னும் நூறு. அன்பின் இன்ப ஊற்று அணைப்பு இன்னும் நூறு. ஊறும் ஆற்றின் நீரு உன்னதம் குடும்ப பேறு. ஊறும் ஆற்றின் நீரு உன்னதம் குடும்ப பேறு. விலகும் நிலை மாற்று விருப்போடு நடை போடு. விலகும் நிலை மாற்று விருப்போடு நடைபோடு. இறையும் போட்ட முடிச்சு இதய சங்கம இசை கூட்டு. இறையும் போட்ட முடிச்சு இதய சங்கம இசை கூட்டு. ஜென்ம பந்தம் என்றேகு எதிலும் தோன்றும் திறம்பாடு. ஜென்ம பந்தம் என்றேகு எதிலும் தோன்றும் திறம்பாடு. உலகம் வியக்கும் நிலை காணு நம் பண்பாடு சிறக்க சேர் கூடு. உலகம் வியக்கும் நிலை காணு நம் பண்பாடு சிறக்க நீ சேர் கூடு. நன்றி, வணக்கம்.